பக்கம் 29 இந்த கூற்றை சிந்திக்க. அடுத்தடுத்த எண்கள் n மற்றும் n + 1 ஆகியவற்றின் வர்க்கங்களுக்கு இடையே 2n வர்க்கமற்ற எண்கள் உள்ளன. இந்த கூற்று உண்மையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு 2500 மற்றும் 2601 ஆகிய எண்களுக்கு இடையே எத்தனை வர்க்கமற்ற எண்கள் உள்ளன, கூற்றை சரிபார்க்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பாருங்கள், நம்ம இப்போ ரெண்டு எண் எடுத்துக்கிட்டு ரெண்டு எண்ணுக்கும் இடையில எத்தனை எண் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த பெரிய எண் மைனஸ் சிறிய எண் மைனஸ் 1ன்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பெரிய 5க்கும் 10க்கும் இடையில எத்தனை எண் இருக்குதுன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 10 மைனஸ் 5 மைனஸ் 1. அப்போ 10 மைனஸ் 6 எத்தனை? 4. அப்போ 5க்கும் 10க்கும் இடையில எத்தனை எண்கள் இருக்குது? 6, 7, 8, 9, 4 எண்கள் உள்ளன. அதனால் 4 வந்துருச்சா? அப்போ கான்செப்ட் என்னென்னா, அந்த பெரிய எண் மைனஸ் சிறிய எண் மைனஸ் 1. அதே போல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்ணின் வர்க்கத்துக்கும் n + 1 வர்க்கத்துக்கும் இடையில 2 எண் வர்க்கமற்ற எண்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? பெரிய எண் என்னது? n + 1 the whole squared. சிறிய எண் என்னது? Minus n squared minus 1. n + 1 the whole ஸ்கொயர்டுக்கு formula நமக்கு தெரியும், a + 1 the whole squared. அப்போ a + 1 the whole ஸ்கொயர்டுக்கு formula என்னது? A plus b the whole squared equal to a squared minus plus 2ab plus b squared. அப்போ n squared plus 2n plus 1 minus n squared minus 1. Minus n ஸ்கொயர்டும் plus n ஸ்கொயர்டும் cancel ஆயிருமா? ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். அப்போ 2n. அப்போ என் ஸ்கொயர்டுக்கும் n + 1 ஸ்கொயர்டுக்கும் இடையில எத்தனை வர்க்கமற்ற எண்கள் இருக்கும்? 2n வர்க்கமற்ற எண்கள் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், என்னங்கிறது ஒரு நம்பர்னு வச்சுக்கிட்டோம், n + 1 ஒரு number, n squared n + 1 squared இடையில உள்ள வர்க்கமற்ற எண்கள் எண்ணிக்கை. இப்போ என் வந்து 2ன்னு வச்சுக்கிட்டோம், 2 n + 1 இது கூட 1 கூட்டினா 3, 2 ஸ்கொயர்டு 4, 3 ஸ்கொயர்டு 9. இந்த ரெண்டுக்கும் இடையில என்னெல்லாம் இருக்கும்? 5, 6, 7, 8. எத்தனை எண் இருக்குது? 4 இருக்குது. அப்போ இது ஈரெண்டா 4. அப்போது 2 எண் தானே, எண்கிறது 2, அப்போ 2 எண் கிடச்சிருச்சு. அப்போ நம்ம சொன்ன கூற்று சரி. இப்போ 4 எடுத்துக்கிட்டோம். அடுத்த எண் 5, 4 ஸ்கொயர்டு 16, 5 ஸ்கொயர்டு 25. இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன இருக்கும்? 17, 18, 19, 20, 21, 22, 23, 24 இருக்கும். இந்த இப்போ மொத்தம் எத்தனை எண் இருக்குது? 8 எண் இருக்குது. அப்போ 8 ஈர் நாலா 8, எண் எத்தனை? 4. அப்போ 2 எண். சரியா? அப்போது 4ங்கிறது ஒரு வர்க்க எண், 5 எண், 4 ஸ்கொயர் ஒரு வர்க்க எண், 5 ஸ்கொயர் வர்க்க எண். ரெண்டுக்கும் இடையில கண்டிப்பாக இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே என்னவாக இருக்கும்னா வர்க்கமற்ற எண்களாக தான் இருக்கும். அது எத்தனை இருக்குது? 8 இருக்குது. இப்போ நமக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, 2500க்கும் 2601க்கும் இடையே எத்தனை வர்க்கமற்ற எண்கள் இருக்கும்னு கேட்காங்க. அப்போ 2500 எதனுடைய வர்க்கம்ங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதுக்கு டானா வகுத்தல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதை வச்சு போட்டு கண்டுபிடிச்சோம்னா 2500 என்பது 50இன் வர்க்கம். 2601 இது எதால் வகுப்படும்? ரெண்டால் வகுப்படாது, மூணால் பார்க்குறோம். அப்புறம் 17ஆல் 17 17 289. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா 1லேருந்து 20 வரைக்கும் வர்க்க எண்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இது 51ஓட ஸ்கொயர், 50 ஸ்கொயர், 51 ஸ்கொயர். அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில எத்தனை வர்க்கமற்ற எண்கள் இருக்கும்னா இதனை எண், இது n + 1. அப்போ ரெண்டு எண்ங்கும்போது 2 இன்ட்டு 50, அப்போ 100 எண்கள் இருக்கும். இதுக்கு இடையில எத்தனை வர்க்கமற்ற எண்கள் இருக்கும்? 100 எண்கள் இருக்கும். 2501லேருந்து 2601 வரைக்கும் எத்தனை எண்கள் இருக்கும்னா பாருங்கள், 2500க்கும் 2601க்கும் இடையில எத்தனை வர்க்கமற்ற எண்கள் இருக்குன்னா 101 இருக்குமா? அப்போ ஏற்கனவே ஒரு மைனஸ், அப்போ 100 வர்க்க எண்கள் இருக்கும், 100 வர்க்கமற்ற எண்கள் இருக்கும். நல்லா புரிஞ்சுதா? கான்செப்ட் ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் புரியுறது கஷ்டம். Okay, thank you.